Hi friends, Bhuvi samayal. இன்றைக்கி ஒரு அருமையான ரெசிபி தாங்க போட்டிருக்கேன், க்ரீன் சிக்கன் கிரேவி. இதில் சில்லி சிக்கனும் பண்ணலாம். நம்ம எப்பயுமே ரெட் கலரில் சிக்கன் கிரேவி பண்ணுவோம். இது ஒரு வித்தியாசமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யலாம், அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கேங்க. நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு அரைக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை. இது அரை கிலோ அளவுங்க. இந்த புதினா மல்லி தாங்க ரொம்ப முக்கியம். இது இருந்தால் தான் அந்த சிக்கன் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா, நான் ஆறு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அப்புறம் அரை கிலோவுக்கு நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இந்த சிக்கன் கிரேவி. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு நீங்கள் வந்து ஐம்பது கிராம் தயிர் ஊற்றுனா போதும். பத்து ரூபா பாக்கெட் ஒரு பாக்கெட் தயிர் வாங்குறீங்கன்னா அதில் பாதி பாக்கெட் நீங்கள் ஊற்றுனா போதும். இப்போ வந்து இது நம்ம நைஸாக எ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சுங்க. இப்போ இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நீங்கள் கழுவுன சிக்கனை இந்த பாத்திரத்தில் போட்டுருங்க. போட்டு நீங்கள் அரைச்ச விழுது இருக்குது பார்த்தீங்களா, இந்த புதினா விழுது, இதையும் சேர்த்துருங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் நீங்கள் எதுவுமே சேர்க்கக்கூடாது, இது மட்டும்தான் நீங்கள் இதில் சேர்க்கணும். இப்போ கொஞ்சம் பெப்பர் பெப்பர் போட்டு நீங்கள் இதை செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஓ சாரி சாரி மஞ்சள் தூள் இல்லைங்க, சிக்கன் மசாலா. அப்படி சிக்கன் மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பிரட்டி வச்சுருங்க. ஏதாவது ஒரு மசாலா தான் நீங்கள் சேர்க்கணும். சிக்கன் மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா, இல்லை கறி மசாலா, இந்த மூணில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா பிசைஞ்சி வச்சுக்கோங்க, நல்லா பிரட்டி வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் இந்த சிக்கன் வந்து நல்லா ஊறணுங்க. ஊறினா தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையவே நீங்கள் அப்படியே சில்லி சிக்கனாக கூட நீங்கள் போட்டுக்கலாம், அதுவும் நல்லா அரு அருமையாக இருக்கும். இது வந்து நல்லா லெமன் சாப்பாடு, அப்புறம் ரச சாதம், இதுக்கெல்லாம் வந்து இந்த சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும். சாப்பாட்லேயும் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சு ஊற வச்சாச்சுங்க. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேங்க. ஏன்னா நெய்யில் நெய் ஃப்ளேவர் வந்து இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய், நெய் வேண்டாம்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. எண்ணெய் நெய் ரெண்டையும் ஊற்றிருக்கேங்க. அதில் ஒரு பட்டை ரெண்டு கிராமு ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு சிக்கன் கிரேவிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து நல்லா பாருங்கள், வெங்காயம் இந்த கலரில் வரணும். இந்த கலரில் வர வரைக்கும் நீங்கள் பொறுமையாக வதக்குனிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சோம் பார்த்திங்களா அரை மணி நேரம், அந்த சிக்கனை எடுத்து இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இதுலேயும் நல்லா ஊறி இருக்குது. தயிர் சேர்த்ததுனால நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா நம்ம இந்த இதுலேருந்து எண்ணெய் தண்ணி பிரிஞ்சு வரும். நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம், இந்த இதிலே தண்ணி பிரிஞ்சு வரும். மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. பார்த்திங்களா, இதில் நம்ம தண்ணியே ஊற்றலை, அதுலேருந்தே சிக்கன்லேருந்தே தண்ணி வந்துருச்சு. இப்போ நீங்கள் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. அப்புறம் நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கிண்டிகிட்டே இருந்தீங்க கிளறிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ கிரேவி பதம் வேணும்னா கிரேவியாக வச்சுக்கலாம். இல்லை ட்ரையாக வேணும்னா நீங்கள் ட்ரை ஆகிற அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம க்ரீன் சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சுங்க. நன்றி, வணக்கம்.